இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவைக்காய் பொரியல். கோவைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கடாயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பையும் வேர்க்கடலையும் நல்லா வறு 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 வருன்னு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவைக்காய் பொரியல் வந்து கோவைக்காய் வந்து ரோட்டில் கிடைக்க நம்ம சீப்பாக நினச்சிக்க கூடாது. அந்த கோவைக்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்குலாம் ரொம்ப நல்லது, மலச்சிக்கல் இருந்தால் போயிடும், ஏன் புற்றுநோயை கூட குணப்படுத்துமாங்க. அதனால் அந்த கோவக்காய் வந்து எப்போதுமே வாரத்தில் ஒரு வாட்டியாட்டும் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. கோவக்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவைக்காய் பொரியல் ஆஸ் யூஷுவல் வந்து கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடாயில் போட்டு நான் நல்லா வதக்க வதக்கும் வதக்க போகிறோம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து இது மூணையும் நல்லா நல்லா வதக்க வதக்கும் வதக்குறோம். கோவைக்காய் வந்து பார்த்தீங்கன்னாலே எப்படி சொல்ல, நம்ம வீட்லேயே ஈஸியாக விளை வைக்கலாங்க. ஒரு கொடி தான், நம்ம வீட்டில் போட்டாலும் அது பாட்டு வளர்ந்துட்டு இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம வந்து அதை சாப்பிட முடியும். அதனால் கோவக்காயில் நம்ம நார்மலாக பொரியல் பண்ணுறதோட இந்த கோவைக்காய் பொரியலை வாரத்தில் ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கோவக்காய், இந்த கோவக்காய் வந்து அதில் வந்து நம்ம போட போகிறோம். இப்போ போட்டாச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது. இப்போ அந்த கோவக்காயை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வறு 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 வருன்னு வறுத்து எடுக்க போகிறோம். நீங்களை வறுத்து எடுக்காதேன்னு சொல்லாதீங்க, கோவக்காவை தான் சொல்கிறேன். ஸோ இந்த கோவக்காய் பொரியல் வந்து சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோக வயசானவங்களுக்கும் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் வாரத்தில் ஒரு டைம் வந்து சொல்லுங்க, இதை பண்ணி கொடுங்க. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து இது ரொம்ப கட்டுப்படுத்தும். ஸோ கோவைக்காய் பொரியலில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ வந்து அதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தேவையான அளவு, உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். இப்போ வந்து நல்லா அந்த கலர் மாறுறது தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கலர் மாறிட்டு இருக்கும். மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து இந்த வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பொடியாக திரிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அதை திரிச்சியாச்சு. இப்போ வந்து திரிச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து அந்த கலர் மாறினதுக்கப்புறம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாசம் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதை அப்படியே போட்டு புரட்டி வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், பா அது சொல்ல முடியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட NELLAI TAMIZHA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவைக்காய் பொரியல் செஞ்சது வேறு யாரும் இல்லை, என்னோடய ஒய்ஃப் தான். அவங்க சொல்ல சொன்னாங்க, அதனால் சொல்லிட்டேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நெல்லை தமிழாஸ்.